உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இம்மார்டல் ரூலர். இம்மார்டல் ரூலர்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு மூணு வருஷமாக வீடியோ போட்டோம். நான் கூட சொல்லியிருந்தேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து இம்மார்டல் ரூலர் வந்து வெளியில் வந்துடுவார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போது கடைசியாக போட்ட வீடியோக்களில் கூட ஒரு ஒரு மந்த்துக்கு முன்னாடி ஒரு த்ரீ மந்தில் நாங்களும் ஒரு முக்கியமான அறிவிப்புலாம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் எல்லாருமா சேர்ந்து வந்து இப்போ இந்த நான் இம்மார்டல் வீடியோ போடுறேன், இதை மாதிரி மற்றவங்கெல்லாம் வீடியோ போடுறாங்க இல்லையா, எல்லாரையும் இப்போ அந்த அழிவில்லாத ஆட்சியாளர் வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் குரூப், இப்போ என்னோடய வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அதில் அந்த தேடலில் இருக்கவங்க இருக்காங்க இல்லையா, அதே மாதிரி அழிவில்லாத ஆட்சியாளர் வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. எல்லாம் இப்போ எல்லா பேரும் நாங்கள் வந்து ஒன்றா இணைய போகிறோம் ஒரு இடத்துல. எல்லோரும் வந்து முதல்ல தனித்தனியாக இப்போ இருந்தாங்க இல்லையா, இப்போ எல்லோரும் ஒன்றா இணைஞ்சி ஒரு இடத்துல ஒரு ஆலோசனை கூட்டம் ஒன்று போட போகிறோம். அதாவது சந்திப்பு கூட்டம், ஒரு சந்திப்பு ஒரு கோயிலில் வந்து எல்லோரும் ஒன்றா இணைஞ்சி ஒற்றுமையாக செயல்பட்டு ஆன்மீக பாதையில் பயணிக்கிற மாதிரியும் மக்களுக்கு சேவை செய்கிற மாதிரியும் எல்லோரும் ஒரே இடத்துல ஒன்று கூட போகிறோம். அந்த எல்லா வாட்ஸ்அப் குழுவையும் ஒ ஒருங்கிணைச்சி எல்லா யூடியூப் சேனல்காரங்களையும் ஒருங்கிணைச்சி இந்த இம்மார்டல் தேடலில் இருக்கவங்க எல்லாம் ஒரே இடத்துல ஒரு சந்திப்பு கூட்டம் ஒன்று நடத்த போகிறோம். அது எந்த மாதம்னு பார்த்தீங்கன்னா, தமிழுக்கு ஆவணி மாதம், இங்கிலீஷ்க்கு வந்து ஆகஸ்ட் மாதம் வந்து எல்லோரும் ஒரே இடத்துல ஒன்று கூட போகிறோம். ஏன்னா இப்போ தான் எல்லாத்துட்டையும் ஃபோன் பேசி முடித்தேன். இப்போ என்னோடய தலைமையில் எல்லோரும் வந்து ஒன்று கூடுறாங்க ஒரே இடத்துல. அது உங்களுக்கு டேட்டு மட்டும் நான் அப்புறம் எல்லாத்துட்டையும் அவங்க டிஸ்கஸ் பண்ணி சொல்லுவாங்க. நான் நம்ம நகுலன் பிரதர், குருகுலம் சேனல் இருக்குது பார்த்தீங்களா, நகுலன் பிரதர், அவங்க எல்லாம் சேர்ந்து ஒன்று சேர்ந்து ஒரு இடத்துல இந்த இப்போ அவங்க கூட சதுரகிரி மலை பயணம்லாம் போயிட்டு வந்திருப்பாங்க. அதே மாதிரி மீண்டும் இப்போ எல்லோரும் ஒரே இடத்துல, ஏன்னா இப்போ அவங்க போனப்போ நாங்கள் போக முடியல. அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல அசம்பிளி ஆகி ஒரு முடிவெடுக்க போகிறோம். முடிவெடுத்து அந்த இடத்துல அந்த கருத்துக்கு, எங்களுடைய கருத்துக்கு, அந்த ஒருமித்த கருத்துக்கு எல்லாம் ஒன்று சேரவங்களை இணைச்சி அடுத்து அடுத்து வந்து ஒரு ப்ரெஸ் மீட் மாதிரி கொடுக்க போகிறோம். அது எந்த இடம்ன்றதையும் உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். ஆகஸ்ட் மாதம் வந்து எல்லோரும் ஒன்று சேர்றது, ஒரே இடத்துல ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டம் மாதிரி போட போகிறோம். போட்டு அதில் ஒருமித்த கருத்து ஏற்பட்ட பின்னாடி அதுக்கப்புறம் ஒரு ப்ரெஸ் மீட் மாதிரி, ஒரு கருத்தரங்கு கூட்டம் மாதிரி ஒன்று போட்டு ஒரு ஹால் புக் பண்ணி கருத்தரங்கு கூட்டம் போட்டு ப்ரெஸ் மீட் மாதிரி கொடுக்க போகிறோம். இந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து உங்களுக்கு அந்த வீடியோலாம் உங்களுக்கு அதுக்கப்புறம் சொல்கிறேன், ஆகஸ்ட் மாதம் என்ன முடிவாகுதுன்னு பார்த்துட்டு. ஸோ இப்போ அந்த இம்மார்டல் ரூலர்ஸ்னு சொல்லிக்கிறவங்க எல்லாரும் ஒரே இடத்துல ஒன்று கூடி ஒருமித்த கருத்தாக ஒரு சந்திப்பு ஒன்று நடத்த போகிறோம்.
எல்லாரும் வந்து ஒரு குழுவாக பயணிக்க போகிறோம். அதாவது ஒரு கை தட்டினா வந்து உங்களுக்கு சத்தம் கேட்காது, எல்லாரும் ஒன்றா இணைஞ்சு செயல்படலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க. முடிவு எடுத்திருக்கோம். எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் இந்த இம்மார்டல் வருவார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறத காட்டிலும் ஒரு ஒரு கை தட்டினா ஓசை கேட்காது, எல்லாரும் ஒன்றா இணைஞ்சோம்னா ஒரு குழுவாக பயணிச்சா தான் எதையுமே சாதிக்க முடியும். ஏன்னா தனியாக வருவார், ரைஸ் ஆவார் ரைஸ் ஆவார்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது எப்படி ரைஸ் ஆக முடியும்னா, உங்களுக்கு ஒரு குழுவாக பயணிக்கும் போது அந்த குழுவில் யார் உங்களுக்கு வந்து தனித்து அந்த இடத்துல கம்பீரமாக மேலோங்கி வராரோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த இயற்கையே அந்த அவருக்கான அந்த இடத்த ஏற்படுத்தி கொடுக்கும். ஒன்று கூடி ஒருத்தர் இருக்கும்போது அந்த இடத்துல யார் தனித்துவமாக அந்த எல்லா செயல்களையுமே முன்னிலையாக நிற்கிறாரோ அப்போ அவரையே நீங்கள் பார்த்து மக்களே தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஏன்னா தனித்தனியாக உட்காந்து வீடியோ போடுற காட்டிலும் எல்லோரும் ஒன்றா இணைஞ்சு ஒரு ஒருமித்த கருத்து மாதிரி ஒரு மீட்டிங் ஒன்று ஏற்பாடு பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு சந்திப்பு ஒன்று ஏற்பாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ரெஸ் மீட் போடுறோம்னா அந்த இடத்துல வரக்கூடிய வரக்கூடிய எல்லா இம்மார்டல் ரூலர்ஸ்லையும் யார் உங்களுக்கு தனித்துவமாக அரசியல்லையோ ஏதோ ஒன்று மக்கள் செல்வாக்குலையோ யாரும் மேலோங்கி வராங்களோ அதுக்கப்புறம் யாருன்றது உங்களுக்கு உங்களுக்கே தெரியும் அந்த டயத்தில், சரிங்களா? அதனால் இப்போ வந்து ஆகஸ்ட் மாதம் எல்லாரும் ஒன்றா சந்திக்க போகிறோம். ஒரு வாட்ஸ்அப் குழுவில் இருக்கக்கூடிய அனைவரையும், ஏன் வாட்ஸ்அப் குழு, அதே மாதிரி குருகுலம் சேனல் இருக்காங்கன்னா அவங்க பல வாட்ஸ்அப் குழுக்கள்லாம் வச்சுருப்பாங்கல்ல, எல்லா அழிவில்லாத ஆட்சியாளர் சேனை வாட்ஸ்அப் குழு எல்லாரும் ஒன்றா இணைஞ்சு ஆகஸ்ட் மாதம் மீட்டிங் போட போகிறோம். என்ன இடம்னு என்கிட்ட சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இனிமேல் வந்து கொஞ்சம் குழுவாக பயணித்து கொஞ்சம் களத்தில் இறங்கி செயல்படலாம் அப்படின்னு நினைக்கிறோம். இதுவும் கூட இறை திட்டமாக தான் இருக்கும். இதுதான் இறை திட்டம்ன்றது. தனியாக உட்காந்துக்கிட்டு நம்ம வந்து செயல்படுறதை காட்டிலும் எல்லா நண்பர்களுடையும் ஒன்றா இணைஞ்சு செயல்பட்டு இந்த இம்மார்டல் ரூலர் யாருன்றது ஃபைனலாக வந்துட்டு உங்களுக்கு கடவுள் தான். அது வந்து அதான் நான் வந்து யார் இதில் பெஸ்ட்டாக மேலோங்கி வர்றாங்களோ, மக்கள் சக்தி யாருக்கு வெளிப்படுதுன்றது, அந்த ஒரு பிரச்சனை வரும்போது யார் அதை மேலோங்கி வர்றாங்களோ அவங்க வந்து வருவாங்க. அது கடைசியில் முடிவு பண்ணிக்கலாம். ஸோ இப்போ எல்லாரும் ஒன்றா இணைஞ்சு செயல்பட போகிறோம். ஸோ இப்போ ஆகஸ்ட் மாதம் வந்து அந்த இம்மார்டல் ரூலர்ஸ்க்கான சந்திப்பு நடக்குது. தேடலில் இருக்கவங்களும் சரி, இம்மார்டல் ரூலர்னு சொல்லிக்கிட்டவங்களும் சரி, தேடலில் இருக்கவங்களும் சரி, எல்லாரும் ஒன்றா இணையிறாங்க. ஒரு ஐம்பது பேர் ஒன்றா இணைஞ்சு ஒரு முடிவு எடுக்க போகிறாங்க. ஒரு கோயிலில் தான் மீட் பண்ண போகிறாங்க. அது எந்த இடம்ன்றது ஃபைனலாக அவங்க முடிவு பண்ணிட்டு சொல்லுவாங்க. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த இன்னொரு மூணு மாதத்தில் ஒரு அது ரெடியாக நீங்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம், சரிங்களா? அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் நான் அவங்க அனுமதி கொடுத்தாங்கன்னா அவங்கள்ட்ட எல்லாம் பேசிட்டு, ஏன்னா அவங்க எந்த இடம்னு அவங்க இன்னும் செலக்ட் பண்ணல, செலக்ட் பண்ணிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த காணொலி நம்ம போடலாம், சரிங்களா? அதனால் வந்து ஒரு ஆளாக உட்காந்து எதுவும் பண்ண முடியாதுன்றனால குழுவாக செயல்படலாம். இப்போ எங்கள் குழுவிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இதில் ஆக்டிவாக இருக்கிறவங்கன்னு ஒரு பத்து பேர் இருப்பாங்கல்ல. ஸோ இப்போ இதே மாதிரி ஒரு ஒரு குழுவிலையும் ஒரு பத்து பத்து பேர் இருக்காங்கன்னா ஒரு ஐம்பது பேர் ஒன்றா கூடி ஒரு நல்ல ஒருமித்த கருத்து வந்தோடனே அப்புறம் ஒரு ஃபஸ்ட் மீட் போட்டு அரசியல் ரீதியாக ஒரு நல்ல முன்னெடுப்பு எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அரசியல் ரீதியானா அது இறை அரசியல், அதான் இறை திட்டம் சொல்கிறது, ஆன்மீக அரசியல்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ அது அதன் மூலிமா உங்களுக்கு அந்த இம்மாற்றோட வெளியில் வருவார். அதுக்கு யாருன்னு ஃபைனலாக உங்களுக்கு அப்போ தெரியும். ஸோ இதெல்லாம் என்னென்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆகஸ்ட் மாதம் எல்லோரும் சந்திக்க போகிறோம் ஒன்றா, சரிங்களா? எல்லோரும் ஒன்றா சந்தித்து ஒரு இடத்துல ஒன்று கூடுறாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன இறைப்பாதையில் பயணிக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் நான் அந்த அரசியல் முன்னெடுப்பு, ப்ரெஸ் மீட் இதெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் அந்த அரசியல் முன்னெடுப்பு அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு அப்பப்போ சொல்கிறோம். சரிங்க, அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம். ஏன்னா நம்ம வந்து உட்கார்ந்து தனியாக பேசிக்கிட்டு இருக்கிறத காட்டிலும் ஒரு குழுவாக பயணித்தாதான் அதில் வந்து ஒரு வெற்றி அடைய முடியும். அதே மாதிரி ஒரு செயல்னு ஒன்று இருக்கணும். செயல்னு செய்யும் போது ஒரு ஆளாக ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ ஒரு குழுவாக இணைஞ்சால் தான் ஒரு செயலில் இறங்கி ஒரு களத்தில் இறங்கி பணியாற்ற முடியும். இப்போ அதைத்தான் செய்ய போகிறோம். ஆக்கப்பூர்வமான செயல்னு சொல்லலாம். ஆக்கப்பூர்வமான திட்டங்கள் வந்து முன்னெடுக்க போகிறாங்க. எல்லாரும் ஒரே இடத்துல ஒன்று கூடுற மாதிரி ஒரு திட்டம் வச்சுருக்கோம். சரி, அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.